எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் 14ஆம் நாள் பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படிங்கிற பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். எங்களை எழுப்புவதாக சொல்லிவிட்டு அவ்வண்ணம் செய்யாது உறங்குதல் முறையோ அப்படிங்கிற விதமா ஆண்டாள் எழுப்புறா. நம்ம எல்லாரையும் தானே எழுப்புறா. அன்றைய விதத்துல இன்றைய நாள் தோழியை எவ்வாறு எழுப்பினாள் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல நாம் அனுபவிப்போம். பாசுரம்: உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவிர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொறிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள் பார்த்தா, உங்கள் புழக்கடை தோட்டத்து, உங்களுடைய புழக்கடை தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கழு நீர் மலர்கள் இதழ் விரிந்திருக்கான். கருணை இதழ் மலர்கள் இதழ் குவிந்து அழகாக இருக்கு இல்லையா? செங்கழு நீர் அந்த மலர்கள் செங்கல் நிறத்தில் உடைய வெண்மையான பற்களை உடைய தவசிகள் சங்கை முழங்கி அறிவித்தவாறு கோயிலை திறக்க செல்றாங்களே, அது கேட்கலையா? அழகிய பெண்ணே, எங்களை நீ முன்னாடியே எங்களை எழுப்பறேன்னு சொல்லிட்டு நீ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியே. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். ஏய், நாளைக்கு நான் உங்களை எல்லாரும் எழுப்பிடுறேன், நான் தான் உங்களை எழுப்ப போறேன்னு எங்களை நீ எழுப்புறதா சொல்லிட்டு நீ தூங்கிக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாதவளே அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறார். அதுதான் நானாதாய், நாணம் இல்லையா உனக்கு, இப்படி சொல்லிட்டு தூங்குறியே, நாவுடையாய் அப்படின்னு சொல்றா. துளியும் வெட்கம் இல்லாத நாவுடையாய்னா பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, துடுக்கா பேசுறது, இனிமையா துடுக்கா பேசுவாங்கல்ல, நாவுடையாய்ன்னு அர்த்தம் அவர்களுக்கு. நாவுக்கரசன்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நாவுடையாய்.
துயிலெழுவாயாக, எழுந்து கொள். யார பார்க்கிறோம்? சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கை, அதாவது சங்கு சக்கரத்தை ஏந்தி இருக்கக்கூடிய தடக்கைனா பெரிய கையை உடையக்கூடிய, அந்த திருக்கைகளை உடையக்கூடிய தாமரை மலர் போன்ற அந்த பங்கைய கண்ணான் இருக்கார்ல, சிவந்த கண்களை உடையவனான கண்ணபிரானின் பெருமைகளை பாடி நோன்பிற்கு வருவாயான்னு கூப்பிடுறா இந்த பாசுரத்துல. பாசுர சிறப்புன்னு பார்த்தா வெட்கத்துக்குரிய தவறுகளை இழைத்தவர்கள் கூட கண்ணனை சரணடைந்து அவனிடம் முறையிட்டு அவன் அருளுக்கு பாத்திரமாகணும் அப்படிங்கிறது தான் இப்பாசுரத்தோட செய்தி. ஏன்னா நானாதாய் நாவுடையாய்னா, நானாதாய்னா வெட்கம் இல்லையா அப்படின்னு கேட்கறது. நமக்கு என்ன எடுத்துக்கணும்னா வெட்கத்துக்குரிய தவறுகள், நம்ம வெட்கம், நம்ம வெட்கி தலை குனியும் அளவிற்கு செய்யக்கூடிய தவறுகளை கூட கண்ணன் பொறுத்தருள்வான் அப்படிங்கிறது தான் இப்பாசுரத்துடைய செய்தி. மற்ற கோபியர்களை எழுப்புவதாக சொல்லிவிட்டு அவ்வண்ணம் செய்யாம நீ தூங்கிக்கிட்டு இருக்கியே ஆண்டாள் சொல்றது. அப்போ இந்த பாசுரத்தை உணரலாம். அப்போ அப்படின்னு உண்மையில உறக்கத்துல இல்லையா, இல்ல தியானத்துல இருக்கா? தியானம் பண்ணி தியானம் பண்ணி அவளுக்கு இரவா பகலான்னு தெரியல. இது பகல்தான் அப்படிங்கிறத அவளுக்கு சொல்றதுக்காகத்தான் செங்கழு நீர்வாய் ஆம்பல், செங்கழு நீர்வாயில இருக்கக்கூடிய அதான் தாமரை மலர்கள் ஆம்பல், அதை கூவுறது, இதழ்கள் குவித்து விரியறதையும், செங்கல் பொறி ஆம்பல் வாய் கூம்புறதையும், செங்கல் நீர் வாய் நெகிழ்றதையும். செங்கல் நீர் வந்து பகல்ல நெகிழும் விரியும், ஆம்பல் வாய் கூம்பும். ஆம்பல் இரவுல பூக்கக்கூடிய மலர்கள், அது இரவுல கூம்பிரும். அவ உள்ள இருக்கவ எங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு இரவு பகல் கூட பாராம தியானத்துல இருக்காளே, அதனால அவளை எழுப்புறதுக்கு பகலா இரவாங்கிறத உணராம கிருஷ்ணானுபவத்த ஆனந்தத்துல திளைக்கக்கூடிய பெண்ணை எழுப்புறதுக்கு இதை தவிர வேற என்ன வார்த்தை யூஸ் பண்ண முடியும்? நானாதாய் நாவுடையாயின்னு இருந்தாலும் பெண் மீது மெல்லிய கோபத்துல சொல்றது போல இருக்கு. நாவுடையாய் அப்படிங்கிறத ஆண்டாள் பாடிய ஒரு உள்ளார்ந்தம் இருக்கு. ஏன்னா நாக்குங்கிறது தேவையில்லாத வீண் பேச்ச பேசிக்கிட்டே இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், எது கிடந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பானை மாதிரி, பானை எது போட்டாலும் வச்சுக்கிட்டே இருக்க மாதிரி நம்மளும் வாயில எது கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா வீண் பேச்சு, அந்த பேச்சு இந்த பேச்சு, இந்த பேச்செல்லாம் விட்டுட்டு பரமனுடைய திருநாமங்களை பாடுறதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறதுக்கு தான் நாவுடையாய் அப்படிங்கிற வார்த்தையை அவ யூஸ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். உன்னுடைய கர்ம பலன்கிறது மனம், வாக்கு, செயல் மூணுமே சார்ந்தது தானே. மனசு நல்லா இருந்தா வாக்கு நல்லா இருக்கணும், வாக்கு நல்லா இருந்தா செயல் நல்லா இருக்கும். இப்போ அப்படியா இருக்கு? மனம் நல்லா இருந்தா வாக்கு சிலருக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது, வாக்கே சிலருக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. அப்ப எங்க மனமும் செயலும் நல்லா இருக்க போகுது? இந்த மூன்றையுமே சேர்த்தாதான் நாவுடையாய், சிறந்த நா பண்பு உடையவர்களுக்கு மனம், வாக்கு, செயல் மனத்துல தோன்றத வாக்குல இருக்கணும், வாக்குல சொல்றத எண்ணி செய்தல் வேண்டும்னு பாரதியார் சொன்ன மாதிரி நம்ம என்ன என்றமோ அதுதான் வாக்கா வெளிப்படணும் அப்படிங்கிற வாக்கு தூய்மையும் இந்த பாசுரத்துல அவ சொல்றா. அது மட்டும் இல்ல, வாக்கு மட்டும் சொல்லிட்டா போதுமா, நல்ல பேச்சு பேசிட்டா அந்த செயல்ல எப்படி காண்பிக்கிறதுனா பூரண சரணாகதியை அடையிறது. நல்ல செயலை மட்டுமே செஞ்சுக்கிட்டு பகவானை அனுசரிச்சுட்டு அவனவே அனுசரிக்கிறது மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடிய நல்ல செயல். நங்காய் அப்படின்னா உத்தமம் ஞானமும் மிக்க பெண் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அரிய குணச்செல்வங்களை பெற்ற மகளிரைத்தான் நங்கைன்னு குறிப்பிடுவாங்க. நங்கை என்பதை உணர்வாங்க. ஓகே. மேலும் பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம் இந்த மூன்றுமே பாசுரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரமாணம் அப்படின்னா ஞான துணைய ஊற்று, ஞானத்தை பெறக்கூடிய விஷயங்களை பிரமாணத்தால புரிய வைக்கக்கூடியதைத்தான் பிரமாதான்னு சொல்றாங்க. சப்த பிரமாணம்னா வேதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான். உங்கள் புழக்கடை என்பது அனுமான பிரமாணமா நம்ம எடுத்துக்கலாம். உலகப்பற்று உழன்று கொண்டிருக்கும் ஒருவனுக்கு ஞானம் துளிர்க்கக்கூடிய இடத்தை தான் உள்ளார்ந்து சொல்றான் உங்கள் புழக்கடை தோட்டம் அப்படிங்கிறது. ஆம்பல் வாய் கூம்பின கான்கிறது, அந்த ஆம்பல் வந்து மலர்கள் இரவுல தான் மலர்ந்திருக்கும், பகல்ல என்ன ஆயிரும், கூம்பிரும், அதாவது மூடிரும், மொட்டாயிரும். அப்போ சூரியன் போல பெருமாள் வந்தா நம்மளுடைய காமம் போன்று இருக்கக்கூடிய ஆம்பல்லாம் கூம்பிரும். குரோதம், மதம், மாத்சரியம், அஜ்ஞானம், எல்லா விதமான கெட்ட விஷயங்கள் எல்லாம் மூடிருங்கிறத கூட அவ ஆம்பல் வாய் கூம்பினகான்னு சொல்லலாம். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தளர்த்தவர் அப்படின்னா மிக்க ஞானமுடைய ஆச்சாரியனுடைய சம்பந்தம் ஏற்பட போவதைத்தான் அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்து சொன்னா இல்லையா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய். நாங்க சம்சார பந்தத்துல நித்திரையில வெளிவர உத்தம அதிகாரியே நீதானே அப்படின்னு இதுல குறிப்பிடுறான். நானா அதாயினா நம்ம என்ன சொன்னோம், வெட்கம் இல்லாதவளே. முன்னாடி இதற்கு விளக்கம் சொன்னோம் இல்லையா, வெட்கம் அதாவது இழிவு செயல்களை செய்து வெட்கி தலைகுனியக்கூடியவர்கள் கூட கண்ணன் சரணாகதியை அடைஞ்சிட்டா எல்லாத்தையும் அவன் பொறுத்தருளக்கூடியவன் இருக்காங்க இல்லையா. ஞானாதாய் அப்படின்னா தன்னடக்கத்தை மட்டும் குறிப்பதாகாது, நம்மளுடைய அகங்காரம் அமக்காரங்களையுமே விட்டுட்டு வர்றதுதான். நாவுடையாய்னா நாம பேசலாமே வீண் பேச்சு, வம்பு, அந்த வம்பு இந்த வம்பு, எது கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுறது, இந்த அர்த்தத்தை மட்டும் குறிக்காது.
நாவுடையாய்னா சும்மா இதெல்லாம் எதுவுமே பண்ணாம நல்ல சுத்தமான செயல்கள் செய்யறது மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது. சகல சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் பேசக்கூடிய நல்வாக்கருளக்கூடிய குரு ஆச்சாரியர்கள் ஹனுமான் போன்றவர்கள் எல்லாம் நம்ம அப்படியே அவர்களுடைய சான்றோர்கள் கூறிய அனைத்தையுமே நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் இதுல நம்ம பார்க்கணும். கடைசியா இவ என்ன சொல்ல வரா? தங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். சங்கு சக்கரம்லாம் ஏந்தி இருக்கக்கூடிய பெருமாளை உபாசனை செய்யும் மார்க்கத்தை தான் இந்த பாசுரத்துல அவ அருளி செய்கின்றாள். நங்காய் நானாதாய் நாவுடையாய், நங்காயின்னு ஆண்டாள் விழிப்பது திருப்பாணாழ்வார் அப்படிங்கறத கூட சொல்லலாம். ஏன்னா திருப்பாணாழ்வார் தானே அரங்கனை தரிசிக்க ரொம்ப பிரியப்பட்டார். ஆனா கோவில விடல. திருப்பாணாழ்வார லோகசாரங்க முனியே பெருமாளே கதவை மூடிக்கிட்டாரு இல்லையா, நான் திறக்க மாட்டேன், என்ன ஏதாவது அபச்சாரம் ஆயிடுச்சா அபச்சாரம் ஆயிடுச்சான்னு கேட்டப்போ, இல்ல என்னுடைய பக்தனை நீங்க உள்ள அனுமதிக்கல, நான் உங்களுக்கு தரிசனம் பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே நாங்க தெரியாம பாவம் பண்ணிட்டோம், என்ன பண்றது அப்படின்னு கேட்டப்போ அந்த கோயில்ல இருக்க அர்ச்சகர் லோகா சாரங்க முனியவே நீ போய் தூக்கிட்டு வா அப்படின்னு பெருமாள் சார் தத்தத்தை சொல்லி எழுப்பணும்னே அவர் லோகசாரங்க முனியே போய் அவரை அதனாலதானே திருப்பானாழ்வார்க்கு முனிவாக்கணன்னு பேரு. அவர் ஆச்சாரியனே எழுப்பி கூட்டிட்டு வந்து கதவை திறந்தவனே ரங்கநாதனை பாசுரம் சேவிக்கிறாரே, அவரையும் நங்காய்ன்னு சொல்லலாம். பெண்கள் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர்ங்கிறது இந்த இடத்துல லோகசாரங்க முனியையே உரித்தாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு தானே திருப்பாணாழ்வார் பாடுறார். நானாதாய் அப்படின்னா அகங்காரம் என்னைய தவிர்த்து அவர் தானே கடைசி பாசுரத்துல திருப்பாணாழ்வார் சொல்றார், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர் பொன்மணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ரங்கநாதனை பார்த்த கண்கள் வேற எதையுமே பார்க்காதுன்னு சொல்றார். அப்பேற்பட்ட பேச்சு திறமையுடைய நாவுடையாய்னு திருப்பானாழ்வாரையும் நம்ம எடுத்துக்கலாம். திருப்பான் பெருமாள் சொன்னாரு அமலனாதி பிரான் பாசுரத்துல சங்கு சக்கரமேந்திய பெருமாளின் திருக்கோலத்தை, அதையே தான் இங்க ஆண்டாலும் சொல்றான். சங்கோடு சக்கரம் ஏந்தும் பங்கையக்கரம் தடக்கை சதுரம் பொருத்தமுடையான்னு கையினால் சுரிசங்கனால் ஆழியர்னு கரியவாகி வடைவயர்ந்து மிளிர்வாய் செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே அப்படின்னு ரெண்டு பாசுரத்துல ஆண்டாள் சொன்ன சங்கு சக்கரம், பங்கைய கண்ணன், தாமரை கண்ணன் மொத்தம் 3 குறிப்பையும் திருப்பானாழ்வாரும் தன்னுடைய பாசுரத்துல சங்கு சக்கரத்துக்கு கையினார் சுரிசங்கனல் ஆழியர்னும், அந்த செங்கண்ணுக்கு ஆச்சாரியர்கள் இந்த பாசுரத்தை அப்படியே ஆழ்ந்து அருமையா சொல்லி சொல்லி நான் கேட்டிருக்கேன் நிறைய தடவை. அந்த பெருமாளுடைய கண்களை கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய் கண்கள் என்னை பேதமை செய்தனவே அப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்றாரு. அதே போலதானே சூடி கொடுத்த நாச்சியாரும் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடனு இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து கோர்த்து எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காயின்னு திருப்பானாழ்வாரையே இவ தொடர்பு படுத்தி ஒரு பாசுரம் பாடுனது போல இருக்கு. அதனால அடியாருக்கு அடியாருங்கிற திருப்பானன்றோ லோகசாரங்கரை தூக்கி செல்ல வேணும்னு நம்ம அந்த கதையை சேவிச்சது போல நம்மளும் அடியவரோட அடியவரா இருந்து நம்மளும் எல்லா அடியார்களுக்கும் தொண்டு செய்து வாய் பேசும் நடக்காத ஒன்றை வாய் பேசாத நம்ம தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மளை சேவிக்காம அந்த அரங்கனையே அந்த பங்கைய கண்ணனையே அந்த செந்தாமரை கண்ணனவே நம்ம எப்பொழுதுமே துதித்து நம் அவன் திருவருளை அடைவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.